நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்கிறதான அந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒழுகினசேரி. ஒழுகினசேரியில் தான் இந்த இடம் வந்து ஒரு வீடு வந்து பார்க்க வந்திருக்கிறோம். 1.5 சென்டில் இந்த வீடு இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சன், அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து போர் வாட்டரும் நல்ல தண்ணீரும் இருக்குது. ரெண்டு தண்ணி வசதியும் இருக்க உள்ள வீடு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 407 போகிற தெருவு தான். இந்த வழிப்பாதையை பார்த்துடுங்க. இந்த வழிப்பாதையில் தான் வீடு இருக்குது. ஆனால் வீட்டு ஓனர் வந்து வீடை வந்து ஃப்ரண்டேஜ் ஃபோட்டோ வந்து காட்டாண்டான்னு சொன்னனால காரணத்தினால வீடை வந்து மென்ஷன் பண்ணலை. இந்த தெருவுக்குள்ளே தான் அந்த வீடு இருக்குது. நல்ல வழிப்பாதையில் மெயினான பாதையில் தான் இருக்குது. ஒழுகினசேரி. நமக்கு ஒழுகினசேரியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்எஸ் கிருஷ்ணன் வீடு, அவருங்க வீட்டுக்கு போகிற பாதையில் தான் அந்த வீடு இருக்குது. 1.5 சென்டில் கொடுத்துருக்குறாங்க. 18 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. சிங்கிள் மாடி தான். உங்களுக்கு ஒரு சைடில் முடுக்கு பாதை போகுது, ஒரு சைடில் வந்து வீடு, மெயின் ரோட்டில் வீடு இருக்குது. அப்படி ரெண்டு சைட்லேயும் பாதை இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 877 82 10 832, 81 22 47 56 65. இந்த ரெண்டு நம்பரும் என்னுடைய நம்பர் தான். இது தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து விலை வந்து நம்ம வந்து நேரில் ஓனர்கிட்ட பேசிடலாம். காரணம் என்னென்னா, ஒரு சில நபர்கள் வந்து ரேட்டு வந்து இப்போ பார்ட்டி ஒரு 1 கோடி ரூபா சொல்லியிருப்பாங்கன்னு வைங்களேன். அந்த ரேட்டை வந்து கூட வச்சு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. நம்ம ஆர்கனைசிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சிக்கல் வருகிறதுனால இந்த பார்ட்டிகள் வந்து இப்போ நான் யூடியூப்பில் வந்து ரேட்டு போடுறது கிடையாது. சில நண்பர்கள் கேட்குறீங்க ஏன் விலை போடலைன்னு. இது இந்த ஒரு காரணத்தினால தான். பார்ட்டி போடுற ஒரே ஒரிஜினல் ரேட்டை நம்ம போடுவோம். இது வந்து நீங்கள் வந்து ரேட்டு குறைச்சி பேசுறதோ கூட்டு வைக்கிறதோ வந்து நீங்கள் ஓனர்கிட்டயே பேசிடலாம். எங்களுக்கு கமிஷன் மட்டும்தான் தேவை, மற்றபடியாட்டு நாங்கள் ரேட்டு வைக்கிறது கிடையாது. அதனால் தேவைப்படுறவங்க விக்னேஸ்வரா ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓனர்கிட்டே நமக்கு நேரடியாக இருந்து பேசிடலாம் விலை விவரங்கள். தேவை உள்ளவங்க 877 82 10 832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.